ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு காயத்ரி ஜெய்ஹிந்த் விலாசை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கா. அவன் நினச்ச மாதிரியே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் தம்பிகளை மோத விட்டு தன்னோட கனவை நனவாக்கிக்க பக்காவாக பிளான் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா காயத்ரி. குமாருக்கு ஏற்கனவே சத்யா மேலே வெறுப்பு வந்துருச்சு. அடுத்து தன்னோட கம்பெனிக்கும் சிக்கலை கொடுத்த ராஜுவுக்கும் சத்யா மேலே டென்ஷன் ஆயிடுவார். அப்புறம் என்ன, காயத்ரிக்கு கொண்டாட்டம் தான். ஒற்றுமையாக இருந்தாலே சண்டை உண்டாகிற காயத்ரிக்கு சண்டை ஆரம்பிச்சிட்டா சொல்லவா வேணும்? எரிகிற விளக்கில் எண்ணெயை ஊற்றி இன்னும் பிரச்சனையாக்கி தன் காரியத்தை ஈஸியாக சாதிச்சிடுவா. ஏற்கனவே பத்திரம் காயத்ரிக்கு வேண்டப்பட்டவங்க கைக்கு வந்தாச்சு. குமாரும் காயத்ரி கிட்ட சரண்டர் ஆயிட்டான். மோனியும் காயத்ரி வசம். ராஜுவும் காயத்ரி பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு. ஜானகி அம்மா கண்ட கனவை காயத்ரி தன்னோட சதி திட்டத்தால் உண்மையாக்கி ஜெய்ஹிந்த் விலாசை அடைஞ்சிருவா. பிரகாசும் சத்யாவும் நீதி நேர்மைன்னு மீண்டும் பல சிக்கல்களுக்குள்ள மாட்டி பல கஷ்டங்களை அனுபவிச்சு அப்புறம் சட்டத்துக்கு உட்பட்டு கடைசியில் ஜெய்ஹிந்த் விலாசை மீட்பாங்க. மீண்டும் குமார் காயத்ரிக்கு வக்காலத்து வாங்குற சீனும் ராஜு காயத்ரிக்கு அடிமையாக இருக்கிற சீன் எல்லாம் பார்த்தாகணும். இன்னும் 2 வருஷம் ஆகும் தெய்வமகள் முடியறதுக்கு. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.